இன்னைக்கு லேட்டஸ்ட் சுசித்ராவோட புகார். ஒரு முறை கார்த்திக் ராஜா என்னை ரெக்கார்டிங்கில் வச்சு சொன்னார், நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணல, எங்கள் அப்பா அம்மா பார்த்த பொண்ணையே நான் கட்டிக்கிட்டேன், அதனால் எனக்கு டேட்டிங்னாலே என்னன்னு தெரியாது, என்னை ஒரு நாள் டேட்டிங் கூப்பிட்டு போங்களேன். கெஞ்சுறது மாதிரியும் இல்லாமல், மிரட்டுறது மாதிரியும் இல்லாமல், வற்புறுத்துறது மாதிரியும் இல்லாமல் நைஸாக
தொடர்ந்து வைரமுத்துவை வந்து இவங்க ஸ்பாட் அவுட் பண்றதுக்கான காரணம் என்ன சார்?
பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை அவங்க சொல்கிற புகார் உண்மையாக இருக்கலாம். மீட்டுங்கும் போதே சுசித்ரா சொன்னாங்க, என்னை வெளிநாட்டில் வச்சு வைரமுத்து பாலியல் பலாத்காரம் பண்ணார், நான் தப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க வைரமுத்து ஆம்பளை தானே, அவருக்கு Body Demand இருக்கும்ல, அவர் என்ன ஏகபத்தினி விரதம் என்னைக்கா சொல்லிக்காரா? இன்னும் சொல்ல போனால் வைரமுத்துடைய மனைவி வைரமுத்தோடு வாழவில்லை, அது உங்களுக்கு தெரியுமா? அவர் வந்து ஒரு சுகப்பிரியர். எல்லோருக்கும் பாடி டிமாண்டுங்கிற பலவீனம் இருக்கும். அது யார்கிட்ட க நிறைவேற்றணுமோ அவங்ககிட்ட தான் நிறைவேற்றணும், யார்கிட்ட கேட்கணுமோ அவங்ககிட்ட தான் கேட்கணும். சல்லி ஆட்கள்கிட்ட கேட்டோம்னு வச்சுங்க நாரி போகும். இன்றைக்கு நேற்றுக்கு இல்லை, கண்ணதாசன், வாலி எல்லாருமே அப்படி. கவிஞர்கள் என்பது கற்பனை உலகத்தில் மிதக்கிறவங்க. அந்த கற்பனை உலகத்தில் மிதக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுறது உண்டு. விருப்பங்களை அபிலாஷைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயல்வார்கள். அப்போ உள்ளவங்க அதை ஒத்துக்கிட்டாங்க, சம்மதிச்சாங்க. இப்போ அப்படி இல்லை. மிர்ச்சி சுசித்ராவாக இருக்கும்போதெல்லாம் எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு போதைக்கு அடிமையாயிட்டாங்களா, போதையை தாண்டி மார்ஜுவானா பெத்தடின்னு அதுக்கு அடிமையாயிட்டு வரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அப்போ உள்ள சுசித்ரா ரொம்ப ஒரு குடும்பப்பாங்கான பொண்ணாக எனக்கு தோற்றளிச்சாங்க. இப்போ பார்த்தா
சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
எதனால வைரமுத்து மேல வரிசையா வந்து குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னா அதுக்கான காரணம் என்ன?
சுசித்ராவை நான் வந்து ஆரம்பத்தில் சுச்சிலிக்ஸு, அதுக்கு முன்னாடி பின்னடி பாடகி, அதுக்கு முன்னாடி மிர்ச்சி சுசித்ராவாக இருக்கும்போதெல்லாம் எனக்கு தெரியும். நல்லா படித்தவங்க, நல்லா பேச தெரிஞ்சவங்க, ஒரு ஆர்குமெண்ட் சைடு நல்லா வித்தியாசமாக இருக்கிறவங்க, அதில் எந்த சந்தேகம் இல்லை. அதனால தான் அவங்க வந்து அந்த டிவி நடிகரை காதலிச்சு திருமணம் செய்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இதுவாக தான் இருக்குங்கிற ஊகம். போதைக்கு அடிமையாயிட்டாங்களா, அது போதையை தாண்டி மார்ஜுவானா பெத்தடின்னு அந்த மாதிரி லொட்டு லொசுக்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு அடிமையாயிட்டு வரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அப்போ உள்ள சுசித்ரா ரொம்ப ஒரு குடும்பப்பாங்கான பொண்ணாக எனக்கு தோற்றளிச்சாங்க. இப்போ பார்த்தா அப்படியே க கழுத்தெல்லாம் நீண்டு போய் ஒல்லியாக இந்த நரம்புகள்லாம் புடச்சிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்குது. அதனால் அந்த சந்தேகம் எனக்கு இருக்குது. அதே மாதிரி பேசுகிறதுலையும் ஒரு பெண்மைத்தனம் இல்லை, ஒரு ரஃப்பாக இருக்குது. ஒரு வேளை அது அவங்க சொல்கிற புகார் உண்மையாக இருக்கலாம். இப்போ ஆரம்பத்தில் என்னை வெளிநாட்டில் வச்சு வைரமுத்து பாலியல் பலாத்காரம் பண்ணார், நான் தப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ மீட்டுங்கிறது இப்போ பாலியல் புகார்னு பகிரங்கமாக இருக்குது. அப்போ மீட்டுங்கும் போதே சுசித்ரா சொன்னாங்க. அதுக்கு வைரமுத்து எந்தவித பதிலும் சொல்லவில்லை, மௌனமாக இருந்தார். அந்த மௌனம் அந்த புகாருக்கு இசைவானதா ஏற்பானதான்னு நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லை, வைரமுத்து வந்து இப்போதைய ஆளுங்கட்சிக்கு ரொம்ப நெருக்கமானவர். டாக்டர் கலைஞர் முத்தமிழறிஞர் கருணாநிதிக்கு ரொம்ப பிடித்தமானவர். அதனால் அவருடைய மகன் இப்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நெருக்கமாக இருக்கலாம். அதனால் போலீஸ்காரங்க சரி பெரிய இடத்து சம்பந்தம் எதுக்கே நம்மன்னு பேசாமல் இருந்திருக்கலாம்.
நம்ம வைரமுத்தையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ஷாம்பு பாட்டில் கொடுத்தாரு போகும்போது, அந்த ஷாம்பு அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அவரை தொடர்ந்து வைரமுத்தை வந்து இவங்க வந்து ஸ்பாட் அவுட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன சார்? மீண்டும் மீண்டும் வைரமுத்து மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கான காரணம்?
பாதிக்கப்பட்டிருக்கலாம், பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கலாம். ஆனால் இவரும் சும்மா இல்லாமல் திடீர்னு இவரும் ஒரு கவிதையில் பதில் சொல்ல ஆரம்பித்தார்ல, பைத்தியம், பைத்தியக்கார ஆஸ்பத்திரி போகணும், அதாவது வாழ்க்கையில் தோல்வி வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு கவிதையிலே ஒரு பைத்தியங்கிற மாதிரி பதில் சொல்லியிருந்தார் வைரமுத்து.
ம். பதில் ஒன்று.
அதுக்கும் சுஜாதா பதில் சொல்லியிருக்கு, ஏண்டா எனக்கா பைத்தியம், நான் பைத்தியம்னா நீ யாரு அப்படின்னு சரமாரியாக கட்டுருச்சு. நான் என்ன சொல்கிறேன், எல்லோருக்கும் பாடி டிமாண்டுங்கிற பலவீனம் இருக்கும். அதை யார்கிட்ட க நிறைவேற்றணுமோ அவங்ககிட்ட தான் நிறைவேற்றணும், யார்கிட்ட கேட்கணுமோ அவங்ககிட்ட தான் கேட்கணும். சல்லி ஆட்கள்கிட்ட கேட்டோம்னு வச்சுங்க நாரி போகும். அதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள். ஆரம்பத்தில் வந்து சுசித்ரா நல்லா இருக்கும்போது எல்லாரோடையும் பார்ட்டிக்கெலாம் போயிருக்கு. கமலஹாசன் வந்து வெள்ளி தாம்பாளத்தில் வெளிநாட்டு போதை மருந்து கொடுப்பாரு எல்லாம் சொல்லியிருக்காங்க.
அஜித் வந்து லிக்கர் பார்ட்டி வைப்பார், விஜய் வந்து லிக்கர் பார்ட்டி வைப்பார், எல்லா நடிகைகளும் வருவாங்க, எல்லாம் இருப்பாங்க போவாங்க, ரொம்ப சகஜம். இப்படி எல்லா நடிகர் பத்துமே வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து இவ்வளோ ஓப்பனாக வைக்கிறதுக்கான காரணம் என்ன சார் இப்போ?
அதாங்க மனநிலை புரழ்வு, இது வைரமுத்து சொன்ன தகவல். ஆனால் எனக்கு வந்து பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளானாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. அவங்க தான் நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொ சொல்லிச்சு சுசித்ரா. இப்போ நேற்றுன்னு சொல்லுது நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் இல்லை அதெல்லாம் பொய் செய்தி அப்படின்னு சொல்லுது. முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறதும் சுசித்ராவுடைய வாடிக்கையாக இருக்குது. ஆனால் தொடர்ந்து இன்னைக்கு லேட்டஸ்ட் என்ன தெரியுமா சுசித்ராவோட புகார், கார்த்திக் ராஜா ரொம்ப மோசம், இளையராஜா பிள்ளையான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஒரு முறை கார்த்திக் ராஜா என்னை ரெக்கார்டிங்கில் வச்சு சொன்னார், நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணல, எங்கள் அப்பா அம்மா பார்த்த பொண்ணையே நான் கட்டிக்கிட்டேன், அதனால் எனக்கு டேட்டிங்னாலே என்னன்னு தெரியாது, என்னை ஒரு நாள் டேட்டிங் கூப்பிட்டு போங்களேன். எப்படி பாருங்கள், அதாவது கெஞ்சுறது மாதிரியும் இல்லாமல் மிரட்டுறது மாதிரியும் இல்லாமல் வற்புறுத்துறது மாதிரியும் இல்லாமல் நைஸாக கட்டிருக்காரு. தொலைச்சி விடும் தொலைச்சி. இந்த மாதிரிலாம் பேசணுன்னா நான் நீ இருக்கிற ஏரியா பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மற்றபடி கையை பிடிச்செல்லாம் ஒன்றும் இழுக்கலை, இந்த மாதிரி வழிஞ்சான். அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்டூடியோலேருந்து கால் வந்துன்னா கார்த்திக் ராஜா இருக்காரான்னு கேட்டுட்டு தான் போவேன். கார்த்திக் ராஜா இருந்தால் நான் போக மாட்டேன் சொல்லியிருக்காரு.
வைரமுத்து எப்படிப்பட்டவர் சார்? சினிமாவில் சினிமாக்குள்ள வைரமுத்து அப்படின்றவர் எப்படிப்பட்டவர் சார்?
ஏங்க வைரமுத்து ஆம்பளை தானே, அவருக்கு Body Demand இருக்கும்ல. அவர் என்ன ஏகபத்தினி விரதம்னு என்னைக்கா சொல்லியிருக்காரா? இல்லை ராமாயணம் சொல்லியிருக்காரா? இன்னும் சொல்ல போனால் அவருடைய ரெண்டு மகன்களும் வைரமுத்துட்ட மனம் விட்டு பேச மாட்டாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? வைரமுத்துடைய மனைவி வைரமுத்தோடு வாழவில்லை, அது உங்களுக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ வைரமுத்து அவர் மனைவி கூட இல்லையா சார் இப்போ?
இல்லை, தனியாக தான் இருக்கார். அது என்ன காரணம்னா, அது வந்து இன்றைக்கு நேற்றுக்கு இல்லை. கவியரசர் கண்ணதாசன், வாலி எல்லாருமே அப்படி தான். வாலியும் வந்து கடைசி காலத்தில் மனைவி விட்டு பிரிஞ்சாக இருந்தார். கண்ணதாசன் மூன்று மனைவிகளை திருமணம் செய்து கொண்டார். அதுக்கு அவங்க மனைவிகள் ஒத்துழைச்சாங்க. கவிஞர்கள் என்பது கற்பனை உலகத்தில் மிதக்கிறவங்க. அந்த கற்பனை உலகத்தில் மிதக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுறது உண்டு. கவிதா ஹோட்டல் அதுக்கு ஒரு பெரிய சாட்சியாகவும் இருந்துச்சு அப்போ அந்த சமயத்தில். ஆனால் அப்போல்லாம் யாரும் இதை ஓப்பனாக சொன்னதில்லை, அவ்வளோதான். அப்போல்லாம் வந்து நடிகைகள் வந்து ரொம்ப கட்டுப்பட்டியாக, சரி சினிமா உலகம் இப்படி தான் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம இருக்கோம், யாரையும் யாரும் தூஷமாக பேசக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பட்டியாக வாழ்ந்தாங்க. அது அந்த காலம். இப்படி இப்போ அப்படி இல்லை, நேர் மாறாக இருக்குது. என்ன செய்ய முடியும்? ஆக கவிஞர்கள் கற்பனையில் மிதக்கிறதன் காரணமாக தங்களுடைய விருப்பங்களை அபிலாஷைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயல்வார்கள். அப்போ உள்ளவங்க அதை ஒத்துக்கிட்டாங்க, சம்மதிச்சாங்க. வெளியே தெரியாமல் இருந்துச்சு, கண்ணுங்காது வச்ச மாதிரி இருந்துச்சு.
வேற என்ன சர்ச்சையெல்லாம் மாட்டிருக்காரு சார் வைரமுத்து? அந்த நீங்க அந்த சினி ஃபீல்டுக்குள்ள போயிட்டு வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டைம்ல வைரமுத்து என்ன மாதிரியான சர்ச்சைகள் எல்லாம் மாட்டிருக்காரு சார் இப்போ சுசித்ரா சொல்ற மாதிரி?
இல்லை, சர்ச்சைகளை பொறுத்தவரைக்கும் இளையராஜாவுக்கும் அவருக்கும் வந்து ஒரு பாட்டில் சண்டை வந்துச்சு, கரெக்டாக. அதனால் இளையராஜா இசையில் வைரமுத்து பாட்டு எழுத நின்று போச்சு. அப்புறம் வந்து அவர் வந்து ஒரு சுகப்பிரியர். நானும் சுகப்பிரியன் தான், மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். நான் மட்டும் என்ன கிடைச்சா மா கிடைச்சா முடியாதுன்னு சொல்ல போகிறேன்? உண்மையாக தான் சொல்கிறேன். ஸோ அது வந்து அவன் சிலர் வந்து சரி பெரிய கவிஞர் அப்படின்ட்டு அவங்கள ஒரு சாமியாக நினச்சி அவங்கள ராதையாக நினச்சிப்பாங்க. கவியரசர் கண்ணை நினச்சி இவங்க ராதையாக நினச்சிப்பாங்க. அது தப்பு இல்லை. ஆனால் சிலர் வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போது, முன்னெல்லாம் கிடையவே கிடையாது.
அப்போ இவரே வெளிப்படையாக சொல்லிடுவாரா சார் அந்த ஒரு ஆசை என்ன ஏதுன்றதை இவரே வெளிப்படையாக சொல்லிடுவாரா சார் அப்போ?
அது ஒரு பயம், வெக்கம், மானம் சூடு சொரணம் இருக்குது. சரி சொன்னான்னா வெளியில் நம்மளை தப்பாக நினைப்பாங்களோங்கிற ஒரு ஒரு தவறான அபிப்பிராயம். அதான் விஷயம், வேற ஒன்று.
ஓகே ஓகே சார், நன்றி சார், thank you sir.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.